வணக்கம். நான் ஈரோட்லேருந்து டாக்டர் அசோக் பேசுகிறேன். உளவியல் மற்றும் பாலியல் ஆலோசகராக கடந்த 25 வருடங்களாக பணியாற்றி கொண்டுள்ளேன். தற்போது எதிர்வருகின்ற 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம சங்ககிரியில் உள்ள KGS, அதாவது கொங்கு கவுண்டர் சுயம்பரம் மேட்ரிமோனியல் வாயிலாக சங்ககிரி டு மெயின் ரோட்ல, சங்ககிரி டு சேலம் மெயின் ரோட்ல உள்ள வைகுந்தம்ங்கிற இடத்துல உள்ள அம்மன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இங்க நம்ம கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு திருமண வரன் பதிவு மற்றும் பகிர்வு நிகழ்வு நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்வுல ஆல்ரெடி எல்லாருமே பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கான ஒரு தனி கனிவான வேண்டுகோள். நம்ம ஆண் குழந்தைகளுடைய திருமணம் காலதாமதம் ஆயிட்டே இருக்குங்கிற மன உளைச்சல்ல இருப்பீங்க. அந்த காலதாமதத்திற்கு நாம் காரணமா அல்லது நம் சூழ்நிலை காரணமா அல்லது நமது குழந்தை காரணமா அப்படிங்கிறத பத்தி தெளிவா புரியக்கூடிய ஒரு உளவியல் ரீதியான அணுகுமுறை தான் என்னுடைய அந்த அன்னைக்கு உள்ள சிறப்புரையில இருக்க போகுது. அதனால அவசியம் நீங்க வந்து உங்களுடைய பையனை நீங்களோட ஜாதகம் பதிவு பண்ற போது அவசியம் கூட்டிட்டு வாங்க. அந்த குழந்தைக்கு தனக்கு தேவையான வாழ்க்கை துணையை எப்படி தேர்வு செய்வது, என்ன மனநிலையில தேர்வு செய்வது, எதன் அடிப்படையில் தேர்வு செய்வது என்பதை அந்த சூட்சமத்தை அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய தேடுதல் பணி சற்று எளிதானதாக இருக்கும். அவர்கள் தனது வாழ்க்கைக்கு, தனது படிப்புக்கு, தனது தரத்திற்கு தேவையான மணமகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற அவருடைய உணர்வுகளின் வெளிப்பாடுகள் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மணமகள் கிடைக்கிறதற்கான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு இதை நான் உருவாக்கி கொடுக்கறேங்கிற நம்பிக்கையோட நீங்க தாராளமா வாங்க. அந்த நிகழ்வுல நாம சந்திப்போம். மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்துடாதீங்க. எதிர்வருகிற 1/12/2024 நம்மளுடைய சங்ககிரியில் உள்ள KGS Kongu Gounder Suyamvaram matrimonial வாயிலாக நடைபெறக்கூடிய நிகழ்வு சங்ககிரி டு சேலம் மெயின் ரோட்ல உள்ள அம்மன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். மறந்துடாதீங்க, மறந்து இருந்து விடாதீர்கள். நம்ம நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.